ஹாய் மக்களே, வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் இறுதி கட்டத்தில் இருக்கோம். ஸோ ஃபினாலே ஷோ போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுப்பாங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு போர்ஷன் எடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி எடுத்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கலை நிகழ்ச்சிகள், இந்த கண்டஸ்டன்ட்லாம் ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. கானா வினோத், திவாகர், இன்னும் நிறைய பேர் டான்ஸ்லாம் வேறு ஆடி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் கமருதீன் போயிட்டு ஏதோ ஸ்டேஜில் பேசுகிறாங்க கொஞ்சம் நேரம். ஸோ பேசிட்டு அவர் தப்பை உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன் மேபி. ஸோ சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவர் கிளம்பிடுறாராம். பட் இன்னி எபிசோடில் வந்து Parvathy வரல. மேபி நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. ஏன்னா அவங்க கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்களாம் பிக் பாஸ் டீம் மேலே. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ள கண்டஸ்டன்ட் மேலேயும் கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்காங்களாம். அவங்க வெளியே வரும்போது யாருமே வந்து அவங்கள சென்ட் ஆஃப் கூட பண்ண வரல. அட்லீஸ்ட் கமருதீன் போகும்போதாவது ஒரு 3-4 பேர் வந்து பேசினாங்க, வழி அனுப்பி வச்சாங்க. ஸோ Parvathy யாருமே ஒருத்தர் கூட வரலன்ட்டு அவங்க ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. ஸோ அதால் தான் இவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பார்க்கணுமா, இவங்க கப்பு அவங்கத்த பார்க்கணுமான்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதால் மேபி நாளைக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்டேஜில் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வந்துட்டு ஏன்னா ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் அவங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்காவது நாளைக்கு வரணும்னு நம்மளும் நினைக்கிறோம். வந்தாங்கன்னா ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். ஸோ நாளைக்கு ஃபினாலில் வந்துட்டு அவங்க அந்த ஸ்டேஜில் போயிட்டு ஏதாவது ஒரு 2-3 மினிட்ஸ் ஸ்பீச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டா கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நம்மளுமே அதான் எதிர்பார்க்குறோம். ஸோ நமக்கு ஒரு தகவல் வந்தது, அவங்க வந்துட்டாங்கன்னு இன்றைக்கி சொல்லிட்டாங்க ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்தா கமருதீன் மட்டும் தான் வந்திருக்காரு. ஸோ அவங்க வர காணோம். பாப்போம் மக்களே, நாளைக்காவது வராங்களான்னு சொல்லிட்டு நானும் உங்களை மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்தால் அப்டேட் பண்ணுற மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.